அழகிரி அண்ணனோடு முதல்வரும் அவங்க குடும்பத்தினரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் 10 வருடங்களுக்கு முன்பு நீக்கிய எங்களை திரும்ப கட்சியில சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க என்று புலம்புகிறார்கள் மு.க. அழகிரியின் ஆதரவாளர்கள். 2014ஆம் ஆண்டு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு பதவிகள் வழங்கப்படாததற்கு எதிர்ப்பு தெரிவித்து தலைமைக்கு எதிராக பேசியதால் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக திமுகவின் தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்த மு.க. அழகிரியையும் அவருடைய ஆதரவாளர்களையும் கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கியது திமுக தலைமை. அதற்கு முன்பும் இதே போன்ற புகார்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் சில ஆண்டுகளிலேயே மீண்டும் இணைத்துக் கொள்ளப்பட்டார்கள். ஆனால் 2014 கட்சியை விட்டு நீக்கப்பட்ட அழகிரி ஆதரவாளர்கள் ஒட்டுமொத்தமாக கட்டம் கட்டப்படுவதாக புலம்பல்கள் கேட்கின்றன. இது தொடர்பாக நம்மிடம் பேசியவர்கள், கலைஞர் உயிரோடு இருக்கும்போது கட்சியை விட்டு நீக்கப்பட்டோம், இன்று வரை மீண்டும் எங்களை கட்சியில் சேர்க்கவில்லை. 2021 திமுக ஆட்சிக்கு வரும் வரை அழகிரி அண்ணன் எடுத்த முயற்சிகளையும் கட்சி தலைமை கண்டு கொள்ளவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அழகிரி அண்ணனின் குடும்பத்தினருடன் முதல்வர் குடும்பம் மீண்டும் நெருக்கம் காட்டியது. மதுரைக்கு வந்த உதயநிதி ஸ்டாலின் அழகிரி அண்ணனின் வீட்டுக்கும் வந்தார். கோபாலபுர இல்ல நிகழ்ச்சிகளில் அண்ணனும் கலந்து கொண்டார். சில மாதங்களுக்கு முன்பு துரை தயாநிதிக்கு திடீரென உடல்நலம் மோசமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இதனால் நிலை குலைந்த அழகிரி அண்ணனுக்கு ஆறுதலாக இருந்து வருவது முதல்வரும் அவரின் குடும்பமும் தான். பழைய கசப்புகளை மறந்து எல்லோரும் சகஜமாகிவிட்ட நிலையில் அண்ணன் அழகிரியின் ஆதரவாளர்களான எங்களை மட்டும் மீண்டும் கட்சியில் சேர்ப்பதற்கு சிலர் முட்டுக்கட்டை போடுகிறார்கள். கழக தளபதி ஸ்டாலினே எங்களை ஏற்றுக்கொண்டாலும் மதுரை மாநகர் செயலாளரான கோ தளபதி உள்ளிட்டோர் அதை தடுக்கிறார்கள் என்றனர் ஆதங்கமாக. இதுகுறித்து நம்மிடம் பேசிய அழகிரியின் முக்கிய ஆதரவாளரும் மதுரை மாநகராட்சி முன்னாள் மண்டல தலைவருமான இசக்கிமுத்து, அண்ணனும் தம்பியுமே ஒன்றாகிவிட்டார்கள். ஆனால் கட்சி பணியாற்ற பல மாவட்டங்களில் உள்ள அண்ணனின் ஆதரவாளர்களான எங்களை கட்சியில் மீண்டும் இணைத்துக் கொள்ள முதல்வர் ஸ்டாலின், அமைப்பு செயலாளர் RS Bharathi ஆகியோரே முடிவெடுத்தாலும் மதுரை மாவட்ட பொறுப்பில் உள்ள சிலர் தடுக்கிறார்கள். இந்த 10 ஆண்டு கால இடைவெளியில் 3 நாடாளுமன்ற தேர்தல்கள், 2 சட்டமன்ற தேர்தல்கள், ஒரு உள்ளாட்சி தேர்தல் ஆகியவை நடந்து முடிந்துவிட்டன. அதிகாரப்பூர்வமாக கட்சியில் இல்லாவிட்டாலும் திமுகவுக்கே நாங்கள் வேலை செய்கிறோம். பாஜக உள்ளிட்ட பிற கட்சி நிர்வாகிகள் மதுரைக்கு வந்து தலைவர் குடும்பத்தையும் ஆட்சியையும் கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அதற்கு இங்கிருக்கும் திமுக அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களோ சரியான பதிலடி கொடுப்பதில்லை. அந்த அளவுக்கு பயப்படுகிறார்கள். அழகிரி அண்ணன் பொறுப்பில் இருந்திருந்தால் இப்படி யாராவது இங்கு பேச முடியுமா? இதில் கொடுமை என்னவென்றால் மதுரை மட்டுமின்றி தென் மாவட்டத்தில் உள்ள பல மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் அண்ணனால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள். ஆனால் அந்த நன்றியை மறந்து எங்களை கட்சியில் இணைக்க முட்டுக்கட்டை போடுகிறார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்கு சதவீதம் குறைந்திருக்கும் நிலையில் தீவிர களப்பணியாளர்களான எங்களையும் இணைத்து செயல்பட்டால்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேல் என்ற முதல்வரின் இலக்கை எட்ட முடியும். மாவட்ட நிர்வாகிகளின் முட்டுக்கட்டைகளை பற்றி கவலைப்படாமல் தலைமை சீக்கிரம் நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்றார். மதுரை திமுகவின் உள்விவகாரம் அறிந்த புள்ளிகள் சிலர் மகனை குறித்த கவலையில் ஆழ்ந்திருக்கும் மு.க. அழகிரி இனி ஆக்டிவான அரசியலுக்கு வரமாட்டார். ஆனால் தன்னை நம்பியிருக்கும் ஆதரவாளர்களுக்கு ஒரு வழியை காட்ட விரும்புகிறார். அதற்கு மதுரை மாவட்ட திமுக நிர்வாகிகள் தான் தடையாக நிற்கிறார்கள். எங்கே தங்களது பதவிக்கும் அதிகாரத்திற்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்று அவர்கள் பயப்படுகிறார்கள் என்கின்றனர். இதையடுத்து அழகிரியின் ஆதரவாளர்களை கட்சியில் இணைக்க முட்டுக்கட்டை போடுகிறார்களா என்று மதுரை மாநகர செயலாளர் கோ தளபதியிடமே கேட்டோம். மாற்றுக் கட்சியிலிருந்து வருகிறவர்களை எல்லாம் திமுகவில் சேர்த்துக் கொண்டிருக்கும் போது எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் மீண்டும் இணைக்கப்படுவதற்கு நான் தடையாக இருப்பேனா? நானும் அவர்களை கட்சியில் இணைக்கவே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். என் மீது குற்றம் சாட்டுவது தவறு. திமுகவில் அனைவரும் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்றுதான் நானும் விரும்புகிறேன் என்றார். அமைச்சர் மூர்த்தி தரப்பில் பேசியவர்களோ, தலைமை கழகம் நீக்கிய ஆட்களை மாவட்ட கழகம் எப்படி சேர்க்க முடியும்? தலைமை நல்ல முடிவெடுத்தால் அழகிரியின் ஆதரவாளர்களை அரவணைக்க நாங்களும் தயார்தான் என்றார். இதற்கு பேர்தான் உடன்பிறப்புகளின் அரசியலோ?